அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில உடனடியா மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்ப முனையையும் ஏற்படுத்த போது உங்க வாழ்க்கையில இருக்கும் தடங்கல்கள் நீங்கி வெற்றிக்கான இல்ல சப்போர்ட்டிவா இந்த உங்களுக்கு இருக்க போது நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதுன மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கைய ஒட்டுமொத்தமா மொத்தமா பாசிட்டிவா மாத்த போது இந்த பரிகாரம் இதிகாச முறைப்படி வழி வழியா நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ண ஒரு பெஸ்டான பரிகாரம் அதுலையும் இந்த பரிகாரத்தை சுக்கர பகவான நினைத்து செய்யும் போது மிதனராசி அன்பர்களுக்கு செல்வ வளம் பெருகும் நினைத்தது நடக்கும் ஆசைப்பட்டது கிடைக்கும் அவ்வளவு பலம் வாய்ந்த இந்த பரிகாரத்தை மிதனராசி அன்பர்கள் கோவிலுக்கு போய் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது வீட்டில இருந்தே பண்ணலாம் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய மிதனராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க பிஸ்னஸ் ரீதியாக பிரச்சனைங்கிறத அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசி மிதன ராசி பணம் கடன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இது எல்லாமே அதிகமாக சந்திக்கிறாங்க காரணம் உங்கள் சுகஸ்தானத்தில் கேது பகவான் பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்தில் ராகு இருந்தார் அப்போது தொழில ஒரு அடி மேலே போனா ரெண்டடி சரிக்கி சரிக்கு விபரீத ஆசைகளை ஏற்படுத்தியிருப்பார் உங்க வாழ்க்கைய ூரா மாற்றக்கூடிய அமைப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி ராகு கேது பயிற்சி ஏன்னா ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களும் வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒண்ணு தனக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கோங்க இரண்டாவது அன்புக்காக அதிகமா இயங்கக்கூடாது மூன்றாவது முக்கியமான விஷயம் தன்னுடைய சொந்த பிரச்சனையை அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது அந்தரங்க பிரச்சனையா இருந்தாலும் சரி யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க இந்த மூன்று விஷயங்களை நீங்க செஞ்சாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது அதனாலதான் வாழ்க்கையில ஏமாத்தது போதும் அது கூட பரவாயில்ல மறுபடியும் மறுபடியும் பட்டு பட்டு ஏமாந்தா அது அர்த்தமே இல்லாம போயிடும் இல்லையா இப்போ பரிகாரத்துக்கு போலாம் மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க பரிகாரத்துக்கு இது ஒரு மேஜிக்னு கூட சொல்லலாம் இந்த மேஜிக்கான பரிகாரம் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம் பெண்களும் செய்யலாம் வீட்டிலேயே செய்யலாம் நாலு கிழமை நட்சத்திரம் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல தெளிவா சொல்லியிருக்கும் மிதுன ராசி காலப்புருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான் நீங்க நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க என்றைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில நமக்கும் சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்கிற ஆயுதத்தோட ஜெயிச்சிடலாம்னு நினைக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களே உங்க நம்பிக்கையை பரிபூர்ணமா வச்சுக்கிட்டு இந்த வீடியோல வரக்கூடிய விஷயங்களை செஞ்சு பாருங்க உங்க லைஃப் நிச்சயமா சூப்பரா இருக்கும் முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க இல்ல வெள்ளை துணி இருக்குன்னா அந்த வெள்ளை துணியை மஞ்சள்ல கொஞ்சமா தண்ணி கலந்து அதுல முக்கி எடுத்துக்கோங்க மஞ்சள் தண்ணீர்ல நல்லா நினைச்சு எடுத்துக்கோங்க குங்குமம் இதெல்லாம் கூட வச்சுக்கோங்க இப்போ என்ன பண்றீங்கன்னா முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை குலதெய்வத்தை ஆண்களா இருந்தா குலதெய்வம் ஒரு குலதெய்வமா தான் இருக்கும் தாயுடைய குலதெய்வம் தந்தையுடைய குலதெய்வம் உங்க கணவனுடைய குலதெய்வம் குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு ரூபாய மஞ்சள் நிற துணியில வச்சு முடிஞ்சு வைங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சுக்கிட்டு என்ன வேண்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பினான்சியல் கடன் தான் முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில சொந்த வீடு நிறைய பேருக்கு இல்லாம இருக்கலாம் ஒரு சிலருக்கு வாழ்க்கையே இல்லாம இருக்கலாம் மரமா இருக்கலாம் ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு கேம் சேஞ்சரா கூட இருந்திருக்கலாம் பணத்தினுடைய விதி விளையாட்டுகள் உங்க வாழ்க்கையில குறையணும் வர வேண்டிய வேண்டிய பணம் வரணும் நீங்க கொடுக்க கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் சரி பணமே கையில சுத்தமா இல்ல படுத்தா தூக்கம் வரலன்னு நினைக்கிறீங்க இல்லையா நீங்க இதையெல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணில முடிஞ்சு வைங்க இதை எப்ப செய்யணும்னா தேய்பிரையில தான் நிச்சயமா செய்யணும் தேய்பிரையில முடிஞ்ச வரைக்கும் அஷ்டமி திதியில பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம் ஏன்னா மிதன ராசிக்கு அஷ்டமி திதிங்கிறது ரொம்ப பவரான விஷயம் மிதனத்துக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா சனி பகவான் தான் அப்போ இப்படி நீங்க வேணும் போது உங்களுடைய ஆயுள் பலமும் அதிகரிக்கும் கடன் தீரும் ஆயுளும் அதிகரிக்கும் இந்த கடன் குறையுது பாருங்க ஆயுள் அதிகரிக்குது பாருங்க இது உங்க வாழ்க்கையையே மாற்றும் இந்த ஒரு ரூபாய் நாணயம்ங்கிறது சுக்கிரன் அந்த வெள்ளை நிறம்ங்கிறது சுக்கிரன் மஞ்சள் நிறம்ங்கிறது குரு இந்த வெள்ளை நிற துணியில மஞ்சள் நினைச்சு காயினோட யோகத்தை கொடுக்கும் இதை முடிஞ்சு வச்சதுக்கு அப்புறமா உங்க கோரிக்கைகள் நிறைவேறிய பின் உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க உண்டியல்ல செலுத்திட்டு வந்துருங்க ஆறு மாசம் வரைக்கும் இதுக்கு பவர் இருக்கும் இது உங்க குலதெய்வ கோவில் மட்டும் தான் போடணும் பெண்கள் தாய் வணங்கிக்கோங்க இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க இத எப்போ நீங்க வச்சு பூஜை பண்ணணும்னா அமாவாசை திதி அன்னைக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மனதார வேண்டிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குடும்பம் சம்பந்தப்பட்ட சண்டை சச்சரவுகள் போலீஸ் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் திருமண அமைப்பு இல்லாத ஜாதக அன்பர்கள் கூட திருமணத்துக்காக வேண்டிக்கலாம் குழந்தை பாக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க வேண்டிக்கலாம் இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம வேற எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அது அனைத்தையும் இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை நிச்சயமா அமாவாசை தீதியில மட்டும்தான் நீங்க முடிஞ்சு வைக்கணும் அமாவாசை திதியில உங்க குலதெய்வம் மட்டும் இல்லாம உங்க இஷ்ட தெய்வத்தை யார் வேணா இருக்கலாம் அது முருகனா இருக்கலாம் விநாயகரா இருக்கலாம் அம்மனா இருக்கலாம் பெருமாளா இருக்கலாம் சிவனா இருக்கலாம் பைரவரா இருக்கலாம் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சிருங்க இப்ப உதாரணத்துக்கு நீங்க பழனி முருகனை நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரம் பண்றீங்க இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறீங்கன்னா உங்க வேண்டுதல்கள் நிறைவேறிய பின் பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு இந்த நாணயத்தை நீங்க செலுத்திட்டு வந்துடணும் அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க இந்த மூன்றாவது காயின் எதுக்குன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு தசா புத்தி அஷ்டமாதிபதி அதே மாதிரி பர்சனலா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் ஜாதகத்துல ஒரு சிலருக்கு ஐந்து கிரகங்கள் இருக்கு ஒரு சிலருக்கு எல் ஷேப்ல கிரகங்கள் இருக்கு ராசி கடல ஒரு சில ஜாதகர்களுக்கு ஜாதக அமைப்பே திரிகோணங்கள் சார்ந்த வகையில இருக்கும் ஒரு சில ஜாதகம் நான்கு மூலையிலையும் நான்கு கிரகங்கள் இருப்பாங்க இந்த மாதிரி சில டிஃபிகல்ட்டான ஜாதகம் எல்லாம் என்ன செய்யணும்னா போனா வாழ்க்கைய வேற ஒரு ட்ராக்ல கொண்டு போகும் அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களால வாழவே முடியாது தலைகீழ் நின்னாலும் ஒரு நாள் கூட இப்படிதான் நடக்கும்னு பிரெடிக்ட் பண்ண கூட முடியாது அப்பேற்பட்ட வாழ்க்கைய தனக்கு சாதகமாகவும் பிரச்சனைகள் இல்லாத மாதிரியும் உதாரணத்துக்கு இப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஆண் மிதன ராசியா இருந்தாலும் சரி பெண் மிதன ராசி நேயர்களா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ள இருக்கும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது மனசளவில் ஒரு பயம் கூட இருக்கும் அப்படின்னா அதையும் உடைக்க கூடிய சக்தி தான் இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்துக்கிட்ட இருக்கு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை யாரை நோக்கி நீங்க செலுத்தணும் அப்படின்னா ராகு கால நேரத்துல அம்மனை நோக்கி இந்த பரிகாரம் நீங்க பண்ணணும் எந்த தினமா வேணா இருக்கட்டும் குறிப்பா செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம் விசேஷமா இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச எந்த அம்மனா வேணா இருக்கட்டும் குறிப்பா தெய்வம் காளி அம்மன் இந்த மாதிரி இன்னமும் அந்த அம்மனை இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு ரூபாய் நாணயம் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு சந்தேகம் வரலாம் ஒரு ரூபாய் நாணயம் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது பதினோரு ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் கூட இருக்கட்டும் உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க பணத்தை முடிஞ்சு வைக்கலாம் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அப்படி எடுக்காம கூட ஒரு சேர்த்துக்கோங்க நீங்க நீங்க ரூபாய் முடிஞ்சு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா சந்தோஷத்துல நீங்க பத்தாயிரம் ரூபாய் கூட எக்ஸ்ட்ராவா எடுத்துட்டு போயிட்டு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல செலுத்திடலாம் கூட இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து செலுத்திட்டு வந்துடுங்க இந்த பரிகாரத்துல பணம்ங்கிறது முக்கியமே கிடையாது இறை நம்பிக்கையும் அதை கரெக்டா செய்யணும்ங்கிற ஒரு ஆர்வமும் மட்டும் தான் ஒரு சிலர் உங்க குலதெய்வம் ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கலாம் உங்களுக்கு உடனே போக முடியாத சூழ்நிலை இருக்கலாம் ஆறு மாதம் வரைக்கும் மட்டும் தான் டைம் ஆப் அப்படின்னு நினைக்க வேண்டாம் ஆறு மாதத்துக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறுனாலுமே உங்களால போக முடியலங்கிற பட்சத்துல குறைந்தபட்சமா ஒரு வருஷத்துக்குள்ளையாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அந்த நாணயத்தை செலுத்திட்டு வந்துருங்க ஆனா வேண்டுதல் முடிஞ்சுட்டா கண்டிப்பா அந்த நாணயத்தை நீங்க எடுத்துட்டு போயிட்டு பூண்டியல்ல செலுத்திட்டு வந்துடணும் இந்த பரிகாரம் உங்க அம்மா அப்பா கிட்டையோ தாத்தா பாட்டி கிட்டையோ கேட்டு பாருங்க கண்டிப்பா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன்னா பழமையான இதிகாசங்கள்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு பெஸ்டான பரிகார முறை இது கண்டிப்பா ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம் இதை பண்ணி பாருங்க நிச்சயமா மாற்றம் இருக்கும் இன்னொன்னு இது ஹால்ல பெட்ரூம்ல எல்லாம் உட்காந்து பண்ணக்கூடாது பூஜை அறையில உட்காந்து இந்த பரிகாரத்தை பண்ணணும் அதே மாதிரி ஒரே நாள்ல மூன்று காயினையும் ஒன்னா வைக்கலாமான்னா வேண்டாம் என்னோட பர்சனல் ப்ராப்ளம்க்காக பண்ணலாமா இல்ல அடுத்தவங்களுக்காக பண்ணலாமா என் குழந்தைக்காக பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம் அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிட்டு கூட நீங்க பண்ணலாம் யாருக்காக வேண்டிக்கிட்டு வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம் ஆனால் அந்த வேண்டுதல் நிறைவேறிய பின் யார் பாதிக்கப்பட்ட நபரோ அவங்களையும் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த நாணயத்தை செலுத்துறது இன்னும் விசேஷமா இருக்கும் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்